ஹை ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி அனைவருக்கும் ஆடி பதினெட்டு நல்வாழ்த்துக்கள். ஆடி பதினெட்டு நல்வாழ்த்துக்கள் வந்து உங்களுக்கு நான் சிறு கொஞ்சம் பூஜை பண்ணியிருக்கேன். சாமி சாமி ரூமில் நம்மளோட பூஜை அறையில் நல்லா இருந்துச்சுன்னா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அதே மாதிரி ம மஞ்சள் குங்குமம் எப்போதுமே வாங்கிக்கோங்க. நகை நகை வந்து நகை தான் வைக்கணும்னு கிடையாது. நகைக்கு பதில் நீங்கள் கல் உப்பு இந்த மாதிரி மங்களகரமான நீங்கள் வச்சு கும்பிடலாம். அதெல்லாம் ஒன்றும் தப்பு இல்லை. நம்ம மனசு தான் காரணம் எல்லாத்துக்கும். முக்கியமாக என்னென்னா வெத்தலை பாக்கு வைக்கணும். பிள்ளையார் பிடிச்சி வச்சு வெத்தலை பாக்கு வைக்கணும். மஞ்சள் குங்குமம், ஜாக்கெட் பிட்டு, அப்புறம் வந்து இந்த தாலி கயிறு, வளையல் இதெல்லாம் வச்சு முக்கியமாக கும்பிடணும். அப்புறம் அரிசி, பருப்பு, வெல்லம், இந்த இனிப்பு வகைகள் வந்து சாமிக்கு வச்சு கும்பிடணும். இது வந்து ரொம்ப நல்லது. காலங்காலமாக வந்து இப்படி தான் ஆடிப்பெருக்கு வந்து அம அமைஞ்சிக்கிட்டே இருக்குது. பெரியவங்க சொல்லியிருக்கிறாங்க, இந்த மாதிரிலாம் வந்து கும்பிடுங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதே மாதிரி என்ன ஆடி மாதம் எதுவுமே வந்து நல்லது செய்யக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி கல்யாணம் அதெல்லாம் செய்யக்கூடாது, வீடு வந்து மாற்றக்கூடாது அதெல்லாம் சொல்லுவாங்க. ஆனால் முக்கியமாக என்னென்னா அந்த வேலைக்கு போகிறவங்களாம் வந்து நம்ம வேலைக்கு போகிறவங்க, இந்த மாதிரி ஸ்கூலில் படிக்கிறவங்களாம் வந்து கும் நல்லா கும்பிடலாம், நல்லா படிக்கணும். அது வந்து பெருகிக்கிட்டே இருக்கும். அந்த சாமி கும்பிடும் போது பெருகிக்கிட்டே நல்லா படிப்பாங்க, செல்வ செழிப்போடு இருப்பாங்க, காசு பணம் இருந்துகிட்டே இருக்கும். முக்கியமாக காவேரி தாய் அம்மாவை நீங்கள் நல்லா வேண்டிக்கோங்க. இப்போ தண்ணீர் வந்து நல்லா பெருகணும், அளவுக்கு மீறியும் ஆகக்கூடாது. அமிர்தமும் நஞ்சும் சொல்லுவாங்க. அதான் த அளவாக வந்து எங்கள் எங்களெல்லாம் காப்பாற்றுமா காவேரி தாயே அப்படின்னு வந்து நம்ம கும்பிட்டுக்கணும். இதுதான் வந்து காவே ஆடிப்பெருக்குன்னு சொல்லுவாங்க. தண்ணீருக்கு தான் ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கணும். முன்னோர்கள் முக்கியத்துவம் கொடுக்கணும். குலதெய்வம் வரவங்களுக்கு ஜாக்கெட் பெட்டெல்லாம் வச்சு கொடுத்தோன்னா ரொம்ப நல்லது. தாலி கயிறுலாம் மாற்றா தாலி கயிறு வச்சு நீங்கள் மாற்றினா ரொம்ப நல்லது. அதுவும் மார்னிங்கே பண்ணணும்னு சொல்லியிருக்கிறாங்க. அதனால் பண்ணாதவங்க என்ன பண்ணுறீங்கன்னா, சாமிக்கிட்ட அந்த வந்து அந்த மாங்கல்யம் தாலி கயிறு வச்சுட்டிங்கன்னா நல்ல நேரம் பார்த்து நீங்கள் வந்து மா மா மாற்றிக்கலாம். நல்ல நேரம் பார்த்து நீங்கள் மாற்றிக்கலாம். அதாவது சுபமுகூர்த்தம் தினத்தில் நீங்கள் மாற்றிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு ஒரு டிப்ஸு சொல்லியிருக்கேன் பைனாப்பிள் பற்றி. அதை வந்து கேளுங்க, எனக்கு லைக் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஆடி பதினெட்டு அப்போ ஏதாவது புதுசு போட்டுக்கணும்னு சொல்லுவாங்க. அதாவது ஆடை இருந்தாலும் சரி, நீங்கள் ஏதாவது புதுசாக ஏதாவது கோல்டு வாங்கியிருந்தாலும் சரி, கவரிங் வாங்கியிருந்தாலும் சரி, நீங்கள் புதுசாக எது வேணால் நீங்கள் போட்டுக்கலாம். நான் புதுசாக போட்டுக்கிறது வந்து கல்யாண சாரி, புதுசு இல்லைன்னா கல்யாண சாரி நீங்கள் போட்டுக்கலாம். அது வந்து ரொம்ப விசேஷம். அதுமாதிரி போட்டிங்கன்னா இது என்னோடது புதுசு, எங்கள் வீட்டுக்காரர் வாங்கி கொடுத்தாரு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லா அனைவருக்கும் ஆடி பதினெட்டு நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி என்னென்னா, இன்றைக்கி ஆடி பதினெட்டுனா உங்கள் ஆடி மாதம் வந்து எதுவுமே நல்லது செய்ய மாட்டாங்க. எப்படின்னா கல்யாணம் பண்ண மாட்டாங்க, அதெல்லாம் வந்து ஒரு புது வீடு கட்ட மாட்டாங்க, அந்த மாதிரிலாம் வந்து பெரியவங்க சொல்லியிருக்கிறாங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் சொல்கிறேன். இந்த ஆடி மாதத்தில் என்னென்னா மாங்கல்யம் காலையிலேயே வந்து மாற்றிக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி புது துணி எடுக்கணும், புது நகை எடுக்கலாம். அட்சய திருதினா எப்படி எடுக்கிறீங்க அந்த மாதிரி தான் ஆடி பதினெட்டுக்கும் அட்சய திருதி, வரலட்சுமி நோம்பு, தமிழ் புத்தாண்டுக்கெல்லாம் நீங்கள் எப்படி வந்து புதுசு புதுசாக எடுத்து சாமிக்கு வைக்கிறீங்க, பழங்கள் இந்த மாதிரி கோ கோல்டு தங்க நகைகள், அப்புறம் புது ஆடைகள், புது ட்ரெஸ்ஸு, இதெல்லாம் எப்படி நீங்கள் வைக்கிறீங்க, பழங்கள், பணம், அந்த மாதிரி எல்லாமே செல்வ என் என்னென்ன இருக்கோ வீட்டில் ஐஸ்வர்யம் நம்ம வைக்கிறோம். அரிசி, பருப்பு, வெல்லம், இந்த மாதிரி எல்லாமே, குங்குமம், மஞ்சப்பொடி, இந்த மாதிரி வந்து எல்லாமே வைக்கிறோம். நான் காமிச்சிருக்கேன், நீங்கள் பாருங்கள் வீடியோவில். நான் வந்து சாமியோட இதெல்லாம் காமிச்சிருக்கேன். நீங்கள் போட்டு அது நல்லா இருந்துச்சுன்னா எனக்கு லைக் பண்ணுங்கள். அது வந்து ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. ஆடி மாதத்தில் வந்து இந்த மாதிரி வச்சா ரொம்ப நல்லது. வரவங்களுக்கு சுமங்கலி அவங்களுக்கு வந்து ஜாக்கெட் பிட்டு புதுசாக வந்து இல்லை நீங்கள் வசதி இருக்கிறவங்க சாரீ வாங்கி கொடுக்கலாம். சேலை வாங்கி கொடுத்து தமிழப்பாக்கு வச்சு ஒரு மஞ்சள் குங்குமம், தாலி கயிறு இந்த மாதிரி வச்சு கொடுக்கலாம். வசதி இல்லாதவங்க அந்த ஜாக்கெட் பிட்டு, சாதாரண ஜாக்கெட் பிட்டு நீங்கள் வாங்கி கொடுக்கலாம். கோயிலுக்கும் கொடுக்கலாம், வீட்டில் வரவங்களுக்கும் நீங்கள் கொடுக்கலாம். ஆடி மாதம்னா ரொம்ப வந்து நல்லது. பெண்களுக்கு வந்து ஐஸ்வர்யமும் வந்து சகல ஐஸ்வர்யமும் வந்து உண்டாகும் அதெல்லாம் நீங்கள் கொடுத்தீங்கன்னா. அதேமாதிரி ஹஸ்பண்டும் நல்லா இருப்பாங்க. இந்த மாதிரி பெண்கள் வந்து கொடுக்கும்போது ஹஸ்பண்ட் அவங்களோட புருஷன்மார்கள்லாம் நல்லா இருப்பாங்க, ஹஸ்பண்ட்லாம் நல்லா இருப்பாங்க அப்படின்னு வந்து பெரியவங்க வந்து சொல்லியிருக்கிறாங்க. அந்த மாதிரி நீங்கள் வந்து ஆடி பதினெட்டுக்கு எல்லாம் வச்சு கும்பிட்டிங்கன்னா ரொம்ப நல்லது. அதே மாதிரி கூட பிறந்தவங்க வந்து எப்போவுமே பாசமாக இருக்கணும், சிரிச்சுட்டே இருக்கணும் அந்த நேரத்தில் அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து காலம் ஃபுல்லாக அது நீடிச்சுக்கிட்டே இருக்கும், பெருகிக்கிட்டே இருக்கும் அப்படிம்பாங்க. அதேமாதிரி வீட்டில் சண்டை நடக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அப்போந்தான் வேணும்னே என்னென்னமோ வந்து அப்போ தான் டென்ஷன் ஆகும், என்னென்னமோ ஆகும். அன்னைக்கு அன்னைக்கு பார்த்து வந்து ஆடி பதினெட்டுக்கு அந்த ஆடி பெருக்குக்கெல்லாம் நீங்கள் வந்து சண்டை போடக்கூடாது அப்படின்னா அந்த நேரத்தில் தான் எனக்கு டெ டென்ஷன் ஆகும். அந்த நேரத்தில் என்ன எங்கள் வீட்டுக்காரர் டென்ஷன் பண்ணுவாங்க. மற்ற நாள்லாம் டென்ஷனே ஆகாது, சண்டையும் வராது. ஒரு மாதிரி அண்டர்ஸ்டாண்டிங்கோடு நம்ம போயிட்டே இருக்கு நம்ம வாழ்க்கை. அந்த நேரத்தில் அந்த நேரத்தில் யாரும் சண்டை போடாதீங்க, இந்த நேரத்தில் யாரும் சண்டை போடாங்க. எப்போ சொல்கிறாங்களோ அந்த நேரத்தை பார்த்து தான் டென்ஷன் வரும், சண்டை வரும். அது என்னன்னு தெரியல, அந்த மாதிரி வந்து போக்கு போயிட்டுருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு ஒரு டிப்ஸு சொல்கிறேன். ஏன்னா ஆடி பெருக்கு தானே, உங்களுக்கு டிப்ஸு சொன்னால் வந்து நீங்கள் நீங்கள் பார்த்துட்டே இருப்பீங்கன்னு எனக்கு ஒரு ஆசை. நீங்கள் பார்த்துட்டே இருக்கணும், என்னோடய வீடியோஸ்லாம் பார்க்கணும், ஷேர் பண்ணணும், சப்ஸ்கிரைப் பண்ணணும்.
என்னோடய சாமியோட பூஜை ரூம்லாம் நான் வந்து பூஜை பண்ணுறதெல்லாம் நீங்கள் பார்க்கணும். அதெல்லாம் ரொம்ப எனக்கு ஆசை. இப்போ என்னென்னா பைனாப்பிள் பற்றி உங்களுக்கு சொல்கிறேன். பைனாப்பிள் வந்து பிசி வந்து ரெண்டு இருக்குது. இது இந்த பைனாப்பிளை வந்து ரொம்ப சத்துக்கள் ரொம்ப இருக்குதுன்னு சொல்கிறாங்க. இந்த பைனாப்பிள் வந்து என்னென்னா ரத்த குறைபாடு இருக்குல்ல, அந்த பிளட்டு வந்து கம்மியாக இருக்கிறவங்க, ரொம்ப சோகையாக இருக்கிறவங்க, பார்க்கறதுக்கே சோகையாக அப்படி ஒல்லியாக இருந்து ரத்தமே இல்லாமல் மாதிரி இருக்கும்ல உடம்புல, அவங்களாம் வந்து பைனாப்பிள் வந்து ரொம்ப சாப்பிடணும். அதேமாதிரி தொண்டை புண் இருக்கிறவங்க எப்போ பார்த்தாலும் காரத்தன்மை சாப்பிட்டுட்டே இருப்பாங்க, அவங்களுக்கு வந்து தொண்டை புண் வந்துகிட்டே இருக்கும். இந்த தொண்டை புண்ணு, இருமல், சளி இருக்கிறவங்க கூட இந்த மாதிரி சாப்பிட்லாம். பைனாப்பிள் வந்து ரொம்ப நல்லதுன்னு சொல்லியிருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னோடய ஆடிப்பெருக்கு பூஜை வந்து நல்லா இருந்துச்சுன்னா எனக்கு லைக் பண்ணுங்கள். Okay friends, thank you.